அனைவருக்கும் வணக்கம். என்னோட மல்லிகைப்பூ செடி பார்த்தீங்களா, எவ்வளோ பூக்கள் பூத்துருக்குன்னு பாருங்க. எல்லாமே கொத்து கொத்தா நிறைய பூக்கள் பூத்துருக்கு. என்னோட செடியில பூ பூக்க ஆரம்பிச்சோடனே நான் பறிக்கவே இல்லை, அப்படியே செடியோடயே விட்டுட்டேன். ஆனால் இப்போ தொடர்ந்து ஒரு 5 நாள் நான் பறிச்சிட்டு இருந்தேன். இது முதல் நாள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பூ எங்களுக்கு கிடைச்சது. அடுத்த நாள் பாருங்க, இவ்வளோ நீளத்துக்கு பூ எனக்கு கிடைச்சது. மூணாவது நாளும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிறைய பூ இருந்தது, நல்லா நீளமாகவே இருந்தது. இந்த பூவும் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஈவினிங் வரையுமே காஞ்சு போகாம தலையில அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. வாசமும் பார்த்தோம்னா அப்படி ஒரு நல்ல வாசம் இருந்தது. இது நாலாவது நாள் பாருங்க, கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதே போல் அஞ்சாவது நாளும் கொஞ்சம் குறைஞ்சுதான் இருந்தது. அஞ்சாவது நாள் வந்து நான் மொட்டா இருக்கும் போதே பறிச்சுட்டேன். அந்த மொட்டு பூவை கட்டும் போது இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இது இங்கே யூஎஸ்ல, அதுவும் நம்ம வீட்டில் வளர்க்குற நம்மளோட செடியிலிருந்து பறிச்ச பூவை எடுத்து கட்டும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. சரிங்க, நான் சொல்ல வந்ததை உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய பூக்களாக பூத்துட்டே இருக்கு இல்லைங்களா, எல்லாத்தையும் நம்ம தினமும் பறிச்சுட்டே இருக்கோம். ஒன்ஸ் நல்லா பூக்கள் பூத்து அந்த கொத்து கொத்தா இருக்கிற அந்த இதுல அந்த மொட்டா இருக்கிற எல்லா பூக்களும் பூத்து முடிச்ச உடனே முக்கியமான ஒரு விஷயம் நம்ம செய்யணுங்க. அப்படி செஞ்சாதான் அடுத்து இன்னமும் நம்ம செடியில நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும் இந்த சம்மர் முழுசும். அது என்ன அப்படின்னா pruning. ஆமாங்க, நீங்க நல்லா அந்த மொட்டுக்கள் எல்லாம் பூ பூத்து முடிச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும், அந்த கிளைகள் எல்லாம் வெட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மொட்டு இருந்த இடம் மட்டும் இல்லாம அந்த இலையோட சேர்ந்து ஒரு கிளைய கொஞ்சம் நம்ம சேர்த்து சேர்த்து வெட்டணும் அப்படின்னா இன்னும் புது புது துளிர் வரும், நிறைய மொட்டுக்கள்லாம் வைக்கும், இன்னும் நிறைய பூக்கள் பூக்கும். எங்களுக்கு இங்கே யூஎஸ்ல பூக்கள்லாம் கிடைக்கும். ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கலாம், இல்லை இங்கே இருக்க இந்தியன் ஸ்டோர் இல்லை இந்த பூஜை ஜாமான்லாம் இருக்கிற அந்த ஸ்டோரில் போயும் வாங்கலாம். ஒரு பாக்ஸ் $15 கிடைக்கும். அந்த பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா 6 ஃபீட் அளவுக்கு முல்லைப்பூ சரமாவோ இல்லை மல்லிகைப்பூ வேணும்னா மல்லிகைப்பூ சரமாவோ நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். ஆனால் அந்த பூலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ரெஃப்ரிஜிரேட் பண்ணி வர்றது தான் அந்த பூலாம். அந்த பூவோட நம்ம வீட்டில் பறித்து இந்த எடுக்கிற பூ பார்த்தீங்கன்னா வாசமும் சரி, தலையில் வச்சிருக்க பூவும் சரி, அவ்வளோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வாடாமல் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களோட மல்லிகைப்பூ செடியில் நிறையா பூ பூக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அதனால் எப்போவுமே நம்மளுக்கு அந்த சம்மர் ஸ்டார்ட் ஆகும் போதும் சரி, அதுக்கப்புறம் நல்லா பூக்கள் பூத்துட்டு ஒவ்வொரு தடவையும் அந்த பூக்கள் பூத்து முடித்தோடனே சரி, 2 தடவையும் நம்ம வந்து வெட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிறைய செடியில் இன்னும் நிறையா பூக்கள் பூத்துட்டே இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மொட்டு இருக்க இடத்தெல்லாம் விட்டுட்டு நல்லா பூ பூத்து முடிஞ்ச எல்லா கிளைகளையும் நானும் என் பொண்ணும் சேர்ந்து வெட்டிட்டோம். பாருங்கள், மொத்தம் இவ்வளோ கிளைகள் வந்திருக்கு. இன்னும் அங்கங்கே இருக்கு, பூக்கள் இருக்குது, அதனால அதெல்லாம் வெட்டாமல் விட்டுருக்கோம். ஒன்ஸ் பூ பூத்து முடிஞ்சோடனே மலர்ந்தோடனே அந்த கிளைகளை நாங்கள் மறக்காமல் வெட்டிக்கிட்டே இருப்போம். அதனால எங்களுக்கு நிறையா பூவும் மறுபடியும் பூ பூக்க ஆரம்பிக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.